அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதில 12 ராசிகளுக்கும் ஏற்பட போற மாற்றம் தான் ஆனி மாத பலன்கள். இந்த ஆனி மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆனி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த வாட்டி ரொம்ப கம்மி தான், சுக்கிரனும் புதனும் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. சுக்கிர பகவானானவர் ஆனி மாதம் 21ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சரிக்கிறார், ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப அதனால ஏதோ ஒரு நல்ல யோகம் கிடைக்கும் எல்லா ராசிகளுக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் போதுல நல்ல வசதி, வாழ்க்கை, ஆடம்பரம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானானவர் தன் ஆட்சி வீடான மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். பகை வீடான கடகத்துக்கு பயிற்சி. அதனால பொருளாதார ரீதியாகவோ வாக்குவாதம் ரீதியாகவோ டாக்குமெண்ட் ரீதியாகவோ சில சில நல்ல விஷயங்களும் சில சில பாதிப்புகளும் நடக்கலாம். சோ அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் 12 ராசிக்கும் கொடுக்க போகுது, அதுவும் எந்த மாதம் எந்த என்னைக்கு நடக்க போகுதுன்னா ஆனி மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம். சோ மாதம் ஆரம்பிக்கும் போதே புதன் பகவான் பயிற்சி ஆகிறார். அப்படிங்கும்போது எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள், எந்தெந்த மாதிரியான சாதகமான தன்மைகள் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி வணிக ரீதியா அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வணிக ரீதியா இருக்கிறவங்களுக்கு ஆளுமை திறன், தகவல் தொடர்பு சார்ந்த அமைப்புகள்ல முழு அங்கீகாரமும் கிடைக்கிறது. அதே மாதிரி எல்லா துறைகளிலும் முன்னேற்றத்தை கொடுக்கிறது. படிப்பு சார்ந்த அமைப்புகள்ல எல்லா விதமான நல்ல மாற்றங்களை தருது. இதெல்லாம் பப்ளிக்கா பொதுவா, அதாவது அரசாங்கத்தால் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் அப்படிங்கிற விஷயத்துல நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களும் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி என்பர்களே, ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ராசியாதிபதி ராசிக்கு 8ஆம் இடத்துல மாச கடைசியில வருவார். அப்படிங்கும் போதுல என்ன, இந்த மாதம் துணிச்சலா தைரியமா ஏதாவது செய்யறேங்கிற பேர்ல எதுலையும் போய் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறது தான் இதோட நிதர்சனமான உண்மை. இப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணலாம். முக்கியமா ஜாமீன் போடுறது. இந்த நேரத்துல நீங்க யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது துளாராசி நண்பர்கள். ஜாமீன் போட்டீங்கன்னா என்ன ஆகும், அவங்க உங்களை உட்கார வச்சுட்டு அவங்க பாடு ஜாலியா எந்திரிச்சு போயிடுவாங்க. அதாவது அவசர முடிவுகளால பாதிப்பு, திடீர் முடிவுகளால் பாதிப்பு, டக்கு டக்குன்னு, அதாவது புத்திசாலித்தனம், சாமர்த்தியம், கெட்டிக்காரத்தனம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு முட்டாள்தனமான விஷயத்துல ஈடுபடுவீங்க. இது காரணம் என்ன, ராசியாதிபதி ராசிக்கு 8ஆம் இடத்துல ஆட்சி பலம் தான், நல்லா தான் இருக்காரு, ஒன்றும் தப்பா இல்லை, எல்லாத்தையும் சமாளிச்சு ஜெயிச்சு வெளியில வந்துருவீங்க. ஆனா பிரச்சனைகளை மாட்டி தானே வெளியில வர போறீங்க, அதை ஏன் தேவையில்லாம நம்ம அனாவசியமா மாட்டிக்கணும்? அதே மாதிரி ஏற்கனவே வழக்கு சார்ந்த அமைப்புகள் பாதிப்புகள்ல இருக்கிறவங்க, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட கேஸு, இந்த மாதிரி குற்றம் சம்பந்தப்பட்ட இதுல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வெளியில வரலாம். பிரச்சனையில இருந்து வெளியில வர்றதுக்குரியான நேரம் சமாளிச்சு வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையான போட்டிகளில் வெற்றி, வாக்குவாதங்களில் வெற்றி அப்படிங்கிற அமைப்புலாம் வரும். அதே மாதிரி லா ரிலேட்டடா இருக்கிறவங்க இந்த நேரத்துல மேக்சிமம் டைவர்ஸ் ரிலேட்டட் கேசஸ் தான் அட்டன் பண்ணுவீங்க. ஏன்னா ராசிக்கு எட்டுல சுக்கிரன்கிறனால கணவன் மனைவி பிரிவினருக்கு உங்களை தேடி வருவாங்க. நீங்க என்ன பண்ணலாம்னா கவுன்சிலிங் கொடுத்து அவங்களை சரி பண்ணி பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும். ஏன்னா ராசிக்கு எட்டுல சுக்கிரன் ஆட்சி பலத்துல தானே இருக்காரு. அப்படிங்கும்போது அந்த பிரச்சனையை உங்களால தீர்த்து வைக்கவும் முடியும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு இந்த நேரத்துல கைகூடி வரும். குழந்தைகள் சார்ந்த அமைப்பு கைகூடி வரும். லவ் மேரேஜே இந்த நேரத்துல நீங்க பண்ணாலும் அது ஆச்சரியத்துக்கு இல்லை. ராசிக்கு 5ஆம் 9ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் 5ஆம் பார்வையா பாக்குது. 5ஆம் இடத்துல குரு பகவான் பாக்குது. சோ இந்த நேரத்துல துணிச்சலான முடிவுகள் இதுக்கு கூட வரலாம். டக்குன்னு முடிவு எடுத்து நீங்க பாட்டுக்கு மூவ் பண்ணிட்டு அடுத்தடுத்து போயிட்டு இருப்பீங்க. அப்பா அம்மா பேச்சை கேட்காம கூட செயல்படுறது இந்த மாதிரி பாதிப்புகளை தரலாம். ஏன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன் வரும்போது தந்தை இருந்து செய்ய வேண்டிய வேலைகளை தானே செய்வேன் அப்படிங்கிற தன்மைக்கு கொண்டு வரும். ராசிக்கு 9ல சூரிய பகவான் வரும்போதுல சோ தந்தையோட வேலைகள் அனைத்தையும் நீங்க செய்யற மாதிரி இருக்கும். தாயாரோட சப்போர்ட் இல்லாம, அதாவது தாயாருமே எப்படி இருக்காங்க, 4ஆம் அதிபதி ஆறுல அப்படிங்கும் போது என்ன ஆகும், எதுவுமே அதாவது அவங்க பேச்சை நீங்க கேட்காம முடிவெடுக்கிற தன்மை. இன்னும் சொல்ல போனா தாய் தந்தையர் உடல்நிலை சமயத்துல பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தா இழப்புகளுக்கு கூட நேரிடலாம். காரணம் என்ன, ராசிக்கு 9ல சூரியன் போது காரகோ பவனாஸ்திங்கிற அடிப்படையில அது முடிஞ்சு போச்சு. ராசிக்கு 3 4ஆம் இடத்த அதிபதி 6ல இருக்கும் போதுல அவங்களுக்கு மருத்துவ செலவு பண்ணணும், இல்ல அவங்களால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரணும். சோ அவங்களாலே சமயத்துல குடும்பத்தை விட்டு நீங்க வெளியில போற தன்மை வரலாம். அதாவது தனி குடித்தனம் போறதுமாங்களா, அந்த மாதிரி அமைப்புகள் கூட வரலாம். சோ எதுக்கும் அதாவது எல்லாத்தையும் தாண்டி பிரிஞ்சு வர தன்மைக்கு உங்களால வந்துருவீங்க. துணிச்சல் இருக்கும், தைரியம் இருக்கும், அதெல்லாம் ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி வருமானத்துக்கு ஒரு முறையும் இல்லாது. ஏன்னா குரு பகவான் ராசியை பார்க்கிறார். வருமானம் சார்ந்த அமைப்புகள்ல எந்த பாதிப்பும் இருக்காது. கைக்கு ஏத்த பணம் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கிறாரு, அதனால வந்து பாதிப்பு இருக்காது. வருமானத்துக்கு ஒரு குறையும் இல்லை. 7ஆம் அதிபதியோட கேது சேர்றார். ஒண்ணு குடும்பத்தை பிரியணும், இல்ல மனைவியை பிரியணும். அப்பா அம்மா பேச்சை கேட்டு மனைவியை பிரிய போறீங்களா, இல்ல மனைவி பேச்சை கேட்டு தந்தைய தாய் தந்தையை பிரிய போறீங்களாங்கிற அந்த வாக்குவாத போராட்டம் வரும். ஏன்னா 7ஆம் அதிபதியோட தானே கேது, அவங்களால தானே ஏதோ ஒரு பிரிவினை நடக்க போகுதுன்னு அர்த்தம். சோ இந்த மாதிரி அமைப்புகளை கொஞ்சம் என்னங்கிறத பார்த்து இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மனைவியை பிரியறதுக்கு தான் இங்க அதிகமா வாய்ப்புகளும் வரும். ஏன்னா கேதுவோட இணைகிறது யாரு, செவ்வாய், 2 7க்குரியவர். அப்ப பேச்சால உங்களுக்கு வந்து அவங்களால கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் கூட சமயத்துல துளாராசினருக்கு ஜனனகால ஜாதகத்துல 7ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறா இருந்தா, ஏன்னா இத்தனை நாள் செவ்வாய் நீச்சமா இருக்காரு, இப்ப கேதுவோட இணையறாரு. அப்படிங்கும்போது இதோட அமைப்பு எப்படி இருக்கும், டைவர்ஸ் அந்த அமைப்பு, உன்னோட வாழ்ந்தது போதும் அப்படிங்கிற மாதிரி காணா இருந்தா பெண்ணோ பெண்ணா இருந்தா ஆணோ அந்த மாதிரி ஒரு தன்மைக்கு கொண்டு வரும், ஒரு வேகத்தை கலப்பிடும். ஒரே ஒரு பிளஸ், குரு பகவான் ராசியை பாக்குறாரு, அதனால ஏதோ ஒரு நல்ல மனிதரோட உதவி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அவங்க சொல்றதை கேட்டு எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டு வருவீங்க. சோ அந்த மாதிரி அமைப்புகள்ல எந்த பாதிப்பும் இருக்காது. ஓகேவா? ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க சனி பகவானால் தேவையற்ற வீண் செலவு, வீண் மருத்துவ செலவுகள் நடக்கும். அது மட்டும் கொஞ்சம் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதி, பல் சம்பந்தப்பட்ட வியாதி இல்ல எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதி இருந்தா அதெல்லாம் என்னங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அது நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும், தேவையில்லாத தொந்தரவுகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இதுக்காண்டி நீங்க டாக்டர்ஸ்ட அதிகமா செலவு பண்ற தன்மையில கூட வரலாம். சரிங்களா? ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட வியாதி, ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதி, பல் சம்பந்தப்பட்ட வியாதி, எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கும் போதுல அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த தனிமையை கொடுக்குறோம். தனிமையே ஒரு தண்டனையா கொடுத்துரும் உங்களுக்கு. அதாவது யாருக்கிட்டையும் உங்களை பேச விடாம, யாருக்கிட்டையும் உங்களை செயல்படுத்த விடாம, உங்களை வந்து ஒரு எப்படின்னா எல்லாரும் தற்காலிகத்துக்கு ஒரு சிறிது காலத்துக்கு நீங்க வந்து ஒரு சைக்கோபாத் மாதிரி ரியாக்ட் ஆகுறீங்க அப்படின்னு உங்களை பத்தி நாலு பேர் பேசுவாங்க. அப்பா அம்மா வேண்டாம், கணவன் மனைவியா இருக்கும் பட்சத்தில் கணவர் இருக்கும் பட்சத்தில் கணவன் வேண்டாம், மனைவியா இருக்கும் பட்சத்தில் மனைவி வேண்டாம் அப்படின்னு சொல்ற தன்மைக்கு வந்துடும். யாருமே எனக்கு வேண்டாம், என்னை ஆளை விடுங்கடா, தனியா என்னை விட்டுருங்கடா, எனக்குன்னு ஒரு நாடு, என் மக்கள் அப்படின்னு முருகன் சொல்லிட்டு ஓடுவாரு பாத்தீங்களா? அந்த கணக்குல நீங்க வந்துருவீங்க. எதையும் பெருசா விரும்ப மாட்டீங்க. ஆன்மீக ரிலேட்டடா போயிடலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன் அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வரதே ஒரு வழக்கமா கூட இந்த நேரத்துல நீங்க கொண்டு வருவீங்க. காரணம் என்ன, உங்க நட்சத்திராதிபதியோட கேது, ராசியாதிபதி 8ல மறைவார். அப்படிங்கும் முதல்ல எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தன்மை, உடல்நல பாதிப்பு, தேவையற்ற மனநல பாதிப்பு, உடல்நல பாதிப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு கொஞ்சம் கவனமா தான் நீங்க பாத்துக்கணும். அப்பா அம்மா எல்லாரையும் சுத்தி இருக்கிறவங்களை பாத்துக்கிறதோட உங்களை நீங்க உங்கள் மனதையும் உங்கள் உடலையும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கூட சமயத்துல வரலாம். ஸ்டிச்சிங் பண்ண, தையல் போடுற அமைப்பு. அப்ப என்ன, வண்டி வாகனத்துல போகும்போதுல கவனமா இருக்கணும். எந்த ஒரு செயல்பாடுகளை செஞ்சாலும் கவனமா செய்யணும். அவசர அவசரமா பண்ணி எதையும் மாட்டிக்க கூடாது, ஏமாந்துடக்கூடாது இப்படிங்கிற ஒரு தன்மைகள்லாம் இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு ஏன் நெகட்டிவா சொல்லணுங்கிறது என்னோட நோக்கம் இல்லை, கொஞ்சம் கவனமா இருந்து எதையும் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்றேன். சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அற்புதமான யோகம், குழந்தை வழியால் அற்புதமான லாபகரமான விஷயங்கள், குழந்தைகளால் நல்ல முன்னேற்றம், காதல் சார்ந்த அமைப்புகள்ல முன்னேற்றம். காதல் திருமணத்துல போய் முடியுமா தெரியல, ஆனா இந்த நேரத்துல லவ் ப்ரொபோஸ் பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆயிரும். ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குது, ராசியை குரு பகவான் பாக்குது அப்படிங்கும் போதுல அதே மாதிரி ராசிக்கு 3ஆம் இடத்தையும் குரு பகவான் பாக்குது. துணிச்சல், தைரியம், எந்த சார்ந்த விஷயங்கள்லாம் சூப்பரா இருக்கும். அப்பா அம்மா சம்மதத்தோட எதையும் பண்ணுங்க. லவ் மேரேஜ் பண்றதா இருந்தா கூட அப்பா அம்மா, அதான் இந்த நேரத்துல அப்பா அம்மாவை அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இந்த மாதிரி கிரியேட் ஆகும். அப்பா அம்மாவா நானா அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். ஸோ அந்த வாக்குவாதத்துல நீங்க எந்த முடிவு எடுக்கணும், முடிவெடுக்கிற தன்மைக்கு போயிருவீங்க. அந்த முடிவு மேக்சிமம் லவ் சார்ந்த அமைப்புல தான் போவீங்க. மேரேஜ், லவ் மேரேஜ் பண்ணீங்கன்னா அப்புறம் அந்த இதெல்லாம் சரியாயிரும், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு நீங்க மாற ஆரம்பிச்சிருவீங்க. மாச கடைசியில சுக்கிரன் 8க்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த நேரத்துல தேவையற்ற வீண் சிரமங்களும் வீண் கடன் சார்ந்த அமைப்புகளும் வரும். அது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். யார்கிட்டையும் வீண் வாதங்கள் இறங்கிடக்கூடாது. முக்கியமா மூத்தோர் பெரியோர்களிடத்தில் வாக்குவாதம் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி மேல அரசாங்க பதவியில இருக்கிறவங்க, ராசிக்கு 8ல சுக்கிரன் வரும்போதுல சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மேலதிகாரிகளும் ரொம்ப ரொம்ப கவனமாவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இல்லாட்டி அவங்க உங்களை சுழிச்சு விட்டு போயிடுவாங்க. சுழிச்சு விட்டு போயிடுவாங்க மீன்ஸ் வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்றது இந்த மாதிரி உள்ள தன்மைக்கு கொண்டு வந்துருவாங்க. அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்க இந்த நேரத்துல தற்காலிகமா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆகுறது, வேலையை விட்டு இந்த வேலைக்கு போறது அப்படிங்கிற ஒரு தன்மைகள்லாம் நிகழும். அவசரப்பட்டு எந்த வேலையும் நீங்க விட்டுறாதீங்க. ஒண்ணு கிடைச்சா ஸ்டெப் எடுத்து போங்க, சரிங்களா? அதே மாதிரி வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் இந்த நேரத்துல வாய்ப்புகள் கிடைச்சா மட்டும் ஸ்டெப் எடுங்க. நீங்களா முற்படுத்தி நம்ம தனிப்பட்டு போவோம் அப்படிங்கிற வேலையெல்லாம் வேண்டாம், சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. ராசியை குரு பகவான் அவங்க நட்சத்திராதிபதி ராசியை பாக்குறாரு. அதே மாதிரி ராசிக்கு எட்டுல சுக்கிர பகவான் வர்றாங்க. வருமானத்துக்கு அதாவது பெரும் பணம், திடீர் குருட்டு பணம் வாங்கல்ல, அந்த திடீர் குருட்டு பணம் உங்களுக்கு வந்துடும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்பாங்கல்ல, அந்த அமைப்பு. உங்க ராசியாதிபதிக்கு நட்சத்திராதிபதி பகை அப்படிங்கும்போது நட்சத்திராதிபதிக்கு ராசியாதிபதி எட்டுல போகும்போது அந்த கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகங்கிறது உங்களுக்கு தான். நல்ல முறையில எல்லாம் வருமானம் சார்ந்த அமைப்பு கிடைச்சிரும். வருமானம் சார்ந்த அமைப்பு அதாவது பணத்துக்கு குறைவில்லை, பஞ்சம் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும், சரிங்களா? திருமணம் சார்ந்த அமைப்பு சற்று பாதிக்கப்படும். திருமண வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படும். ஏன்னா ஆல்ரெடி மேரேஜ் ஆயிருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் கணவன் மனைவி இந்த நேரத்துல வாக்குவாதம் வச்சு பிரிஞ்சு போற தன்மைக்கு வரும். இல்லாட்டி தேவையில்லாத பாதிப்புகள், எதிர்பாலினத்திடம் தேவையில்லாத பாதிப்புகள், மனசங்கட்டங்கள், இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதுக்காண்டி எல்லாத்தையும் கொடுத்துட்டு போக முடியாது. விட்டு கொடுத்து ஓகே ரைட்டு அப்படிங்கிற ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாங்க. ரொம்ப நம்பிட வேண்டாம் ஆப்போசிட் ஜெண்டர்ஸை, சரிங்களா? ஆணா இருந்தா பெண்ணையும் பெண்ணா இருந்தாலும் ஆணையும் ரொம்ப நம்பிட வேண்டாம். இந்த நேரத்துல அவங்கள்ட்ட வாக்குவாதத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை. அதே மாதிரி சுக்கிர பகவான் ஆட்சி ஏறாரு. ஆட்சி ஆகும் போதுல என்ன ஆகும்? ஆடம்பர செலவுகளை இந்த நேரத்துல நிறைய பண்ற மாதிரி இருக்கும். ஆடம்பர செலவுனா என்ன? புதுசா வண்டி வாங்குறேன், புதுசா கார் வாங்குறேன், புதுசா வீடு கட்டுறேன், அதாவது லோன் வாங்கியாவது வீடு கட்டுறேன், அந்த மாதிரி ஒரு தன்மைக்கு நீங்க இந்த நேரத்துல தள்ளப்படுவீங்க. சோ எதையும் செய்யறது தப்பு இல்லை. அவசரப்பட்டு அகலக்கால் வச்சுட்டு மாட்டிக்க கூடாது, சரிங்களா? ஏன்னா ராசி கேட்டுல ஆட்சி பலத்துல சுக்கிரன் இருக்கும் போதுல இந்த மாதிரி செயல்பாடுகளை செயல்படுத்தி ஊரு மத்தியில ஒரு பிராண்டா காமிச்சிருவாரு. அதுல அதுதான் ஆரம்பத்துல சொல்றேன், வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காதுன்னா என்ன, ஊர் மத்தியில நம்ம ஒரு பிராண்டா தெரியுமா? அப்படி தெரியும் போதுல அதை நம்ம லாக் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புல முறிவுகளை ஏற்படுத்தும் இந்த நேரத்துல. சோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு மனசை ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.